வணக்கம் ஆல் இண்டியா ரேடியோ சென்னை மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் நாட்டின் பாரம்பரிய கலாச்சாரத்தின் கூறுகளை பாதுகாக்கும் அரணாக சமஸ்கிருதம் திகழ்கிறது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார் மின்துறையின் வளர்ச்சிக்கு அடுத்த ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளில் பதினேழு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மக்கள் இயக்கமாக உருவாக வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது மகளிர் நலனுக்காக திமுக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக முதலமைச்சர் மைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் இருநூற்று பதினெட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது இனி விரிவான செய்திகள் நாட்டின் பாரம்பரிய கலாச்சாரத்தின் கூறுகளை பாதுகாக்கும் அரணாக சமஸ்கிருதம் திகழ்கிறது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார் புதுதில்லியில் உள்ள மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார் நம் நாட்டில் உள்ள பல்வேறு மொழிகள் சமஸ்கிருத வார்த்தைகளால் மேம்பட்டுள்ளதாகவும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார் இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் சமஸ்கிருத மொழியின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார் நாட்டு மக்களின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் புதுதில்லியில் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான மக்கள் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக அவர் கூறினார் நாடு முழுவதும் மேற்கொண்ட பயணத்தின்போது இதனை தாம் உணர்ந்ததாகவும் அவர் தெரிவித்தார் இதன் காரணமாக மக்களவைத் தேர்தலில் நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு தேசிய ஜனநாயக கூட்டணி செயலாற்றி வருவதாகவும் திரு அமித்ஷா கூறினாா் மின்துறையின் வளர்ச்சிக்கு அடுத்த ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளில் பதினேழு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட உள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஆர் கே சிங் கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் மின் உற்பத்தி வெகுவாக அதிகரித்துள்ளது என்று கூறினார் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் உள்நாட்டிற்காக மட்டுமின்றி உலகத்திற்கானது என்றும் அவர் தெரிவித்தார் சர்வதேச தரத்திற்கு இணையான பொருள்கள் குறைந்த விலையில் உற்பத்தி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தையும் திரு ஆர் கே சிங் libro de மகளிரின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக திமுக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் சர்வதேச மகளிர் தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார் மாநிலத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் மகளிர் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார் மாநில மகளிர் கொள்கை வெளியிடப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் மகளிர் நலனுக்கான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்துவதில் தமது அரசு உறுதியுடன் இருப்பதாக ும் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளாா் மக்களவைத் தேர்தலில் பதினெட்டு வயது நிரம்பிய முதல்முறை வாக்காளர்களின் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையிலான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மக்கள் இயக்கமாக உருவாக வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது இது தொடர்பாக நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன பிரபலங்கள் பலர் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர் முதல் முறை வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை தவறாமல் செலுத்த வேண்டுமென்று பத்மஸ்ரீ விருது பெற்ற மதுரையைச் சேர்ந்த டாக்டர் நம்பெருமா நல்ல ஆட்சியை தீர்மானிக்கிறது வந்து அது மக்களா சேர்ந்து தேர்ந்தெடுத்த நபர்கள் தான் அங்க போய் இருந்து ஆட்சி செய்ய போறாங்க நமக்கு நன்மை செய்ய போறது அவங்க தான் அதனால உங்க உரிமையை விட்டு கொடுக்காம உங்களுடைய சக்தியை நிரூபிப்பதற்கு தேர்தல் தான் ஒரு முக்கியமான நேரம் இந்த தேர்தலில் நீங்க நூறு சதவீதம் வந்து தான் நல்லா இருக்கும் இளைஞர்களாக நீங்கள் உங்க வாக்குரிமையை நல்ல விதமாக பயன்படுத்தி இந்தியா ஒரு நல்ல வளர்ந்த நாடாக வரணும் நான் உங்களுக்கு விரும்பி கேட்டுக்கிறேன் இதற்கிடையே இந்த தேர்தலில் வாக்களிக்க ஆர்வத்துடன் உள்ளதாக கோவையைச் சேர்ந்த முதல் முறை வாக்காளர் தெரிவித்தார் என்னோட பேரு பேரரசி நான் ஸ்ரீ ரங்கநாதர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜி காலேஜ்ல பிடெக் ஏடிஎஸ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் எனக்கு இப்போ பதினெட்டு வயசு ஆகுது நான் இப்போ வந்து ஓட்டு போடுறதுக்கு எனக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு அது என்னோட உரிமைன்னு நினைக்கிறேன் காசு கொடுத்து அந்த ஓட்டு வந்து விலக்கி வாங்குறாங்க ஆனா இது வந்து மக்களோட உரிமை அவங்களா மனசு வச்சு சிந்திச்சு மனசாட்சியோட அந்த ஓட்டு போடணும் இது நம்மளோட ஆட்சி நம்ம தான் இதை செலக்ட் பண்ண போறோம் இதுல நமக்கான தேவையை யார் கரெக்டா செய்வா அப்படின்றத நம்ம தான் டிசைட் பண்ணுவோம் ஸோ எல்லாருமே பண்ணி டிசைட் பண்ணி நம்மளோட உரிமையை விட்டு கொடுக்காம நம்ம ஓட் பண்ணணும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இந்தியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்தி பிரிவு வழங்கும் மக்களவை தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம் மக்களவை தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள் தமிழக அரசின் திட்டங்கள் பயனாளிகளை முழுமையாக சென்றடைவதை உறுதி செய்யும் நோக்கில் நீங்கள் நலமா திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மாநில அரசின் வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார் மாநிலம் முழுவதும் தேவைக்கு ஏற்ப புதிய நியாய விலைக் கடைகள் தொடங்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார் கிராமப்புற சாலைகள் மேம்பாட்டுத் திட்டத்திற்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு ஐ பெரியசாமி தெரிவித்தாா் காவல்துறை அதிகாரிகளுக்கு தமிழக அரசு உரிய காலத்தில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உதவி ஆய்வாளர் முதல் கண்காணிப்பாளர் வரையிலான அதிகாரிகளின் பதவி உயர்வு பட்டியல் தயாரிக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகியும் அதற்கு அரசு ஒப்புதல் அளிக்கவில்லை என்று கூறியுள்ளார் இதன் காரணமாக நாநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் மக்களவைத் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாகவே இந்த பதவி உயர்வுக்கு தமிழக அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும் திரு ராமதாசு கேட்டுக் கொண்டுள்ளாா் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க சிவாலய ஓட்டம் இன்று தொடங்கியது தமிழகம் கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இதில் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் குமரி மாவட்டத்தில் மகா சிவராத்திரி நாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் சிவபக்தர்களின் சிவாலய ஓட்டம் நடைபெறுவது வழக்கம் அதன்படி குமரி மாவட்டத்தில் உள்ள முன்ஜிரை மகாதேவர் கோவிலில் இருந்து துவங்கும் இந்த ஓட்டம் திக்குறிச்சி திற்பரப்பு திருநந்திக்கரை பொன்மனை பன்னிப்பாகம் கல்குளம் மேலாங்கோடு திருவிடைக்கோடு திருவிதாங்கோடு திருப்பன்னிக்கோடு உள்ளிட்ட கோவில்களுக்கு சுமார் நூற்றி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஓடிச்சென்று இறுதியாக பன்னிரெண்டாவது சிவாலயமான திருநட்டாளம் பகுதியில் உள்ள சங்கரநாராயணர் கோவிலில் முடிவடைகிறது இந்த ஓட்டத்தில் குமரி கேரளாவைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான சிவபக்தர்கள் ஏகாதசி நாளில் தீயில் படாத உணவருந்தி விரதமிருந்து கோவிந்தா கோபால கோஷத்துடன் ஓட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் சிவராத்திரி தினத்தையொட்டி நடைபெறும் இந்த ஓட்டம் குமரி மாவட்டத்தை தவிர வேறெங்கும் நடைபெறாது என்பது வரலாற்று சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது மேலும் சிவராத்திரியை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது கன்னியாகுமரியிலிருந்து குமரன் செய்திகள் மகளிர் தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி திருவாரூர் மாவட்டத்தில் மாணவிகள் பங்கேற்ற பேரணியை காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஜெயக்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான ஒருநாள் கல்வி சுற்றுலா பயணம் இன்று நடைபெற்றது மதுரை மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ள அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்பு ஆட்சியர் திருமதி சங்கீதா தலைமையில் இன்று நடைபெற்றது தென்காசியில் இணையதள குற்றங்கள் தொடர்பான விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் இதில் பங்கேற்றனர் விளையாட்டுச் செய்திகள் இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தை ரன் எடுத்துள்ளது தரம்சாலாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ரோஹித் சர்மா ஐம்பத்தி இரண்டு ரன்னுடனும் சுப்மன் ஹில் இருபத்தாறு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர் முன்னதாக டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் இருநூற்று பதினெட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது அதிகபட்சமாக ஜாக் ராலி எழுபத்தி ஒன்பது ரன் எடுத்தார் குல்தீப் யாதவ் ஐந்து விக்கெட்டு அஸ்வின் நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர் உலக தரவரிசை பட்டியலுக்கான பாரா பில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஷீதல் தேவி ராகேஷ்குமார் இணை பதக்கம் வென்றது துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா பத்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் நேபாளத்தை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டின் பாரம்பரிய கலாச்சாரத்தின் கூறுகளை பாதுகாக்கும் அரணாக சமஸ்கிருதம் திகழ்கிறது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மின்துறையின் வளர்ச்சிக்கு அடுத்த ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளில் பதினேழு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மக்கள் இயக்கமாக உருவாக வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது மகளிர் நலனுக்காக திமுக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் இருநூற்று பதினெட்டு ஆட்ட செய்தி அறிக்கை நிறைவடைகிறது